உள்ள வந்து போக போகிறோம்.
மலிவாகவும்.
வீட்டுக்கு பின்னால
போகிறோம் நாங்கள்.
பார்த்தா அப்படி இருக்கு வீடு. இந்த வேலைப்பாடுகள் எல்லாமே இவரே செய்து கொடுப்பாரு. பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. உங்க
நாங்கள் தான் பிளான் பண்ணுறது.
ஒண்டே ஹால் பரப்புக்குள்ள மேல் மாடி வந்து பார்க்க போறோம்.
7 மாதம்.
இந்த London குடும்பத்தினுடைய இந்த வீடு எத்தனை கோடி கட்டி முடிக்க தேவைப்பட்டது?
ஓ,
7 மாதத்திலே கட்டி முடிக்கப்பட்ட London குடும்பத்தினுடைய ஒரு மிகப்பெரிய 2 மாடி வீடு எப்படி இருக்குன்றதை இந்த ஒரு காணொளி. அது மட்டும் இல்லை, இதே மாதிரி நீங்களும் வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் நம்பிக்கையான ஒரு கண்ட்ராக்டர் இருக்கிறாரு. அவரோட தான் இந்த வீட்டை வந்து பார்க்க போகிறோம். அவர் தான் இந்த வீட்டில் இருக்கிற அனைத்தையும் கட்டியிருக்கிறாரு. முக்கியமாக இந்த London குடும்பம் அவரை நம்பி காசையும் காணியையும் ஒப்படைச்சாங்க. ஒரு 1.75 பரப்பு காணிக்குள்ளே இந்த வீடு இருக்குது. வெறும் காசையும் காணியும் அவர்கிட்ட நம்பி ஒப்படைச்சாரு. அவர் இப்படி உருவாக்கி இருக்கிறாரு. சரி வாங்க, அந்த கண்ட்ராக்டரை நாங்கள் சந்திக்க போகிறோம். அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உள்ளுக்கு இருக்கிற வேலைப்பாடுகள் எப்படி இருக்கு, பல விடயங்கள் இந்த காணொலியில் இருக்குது. யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. முதலில் இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. ஒரு அழகான ஒரு 2 மாடி வீட்டை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கீழே ஒரு தளம், மேலே ஒரு தளம். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு வர்ணம் வந்து கொடுத்துருக்கிறாரு வீட்டுக்கு. பார்க்கவே அழகாக இருக்குது. உள்ளுக்கு எப்படி இருக்குன்றது முக்கியமான ஒரு விடயம். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் நம்பிக்கையான ஆட்களை வந்து தேடி திரியிறீங்க. எங்கள்கிட்ட ஒரு காணி இருக்குது, வெளிநாட்டில் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அந்த உழைச்ச காசுக்கு ஒரு வீட்டை கட்டணும். ஸோ அப்படியான ஒருத்தரை வந்து நான் காட்ட போகிறேன். ஏற்கனவே வந்து London இல் வந்து ஒரு குடும்பத்தினரை சந்திச்சிருந்தேன். இதுக்கு முதல் அவைகளும் ஒரு வீட்டை வந்து கட்டினவ. அவர் தான் இந்த வீட்டையும் வந்து இவைகளுக்கும் வந்து கட்டி கொடுத்துருக்கிறாரு. இப்போ நாங்கள் அந்த கண்ட்ராக்டரோட வந்து உரையாட போகிறோம். அது மட்டும் இல்லை, London இல் இருந்து வந்த என்னையும் என் மனைவியையும் குடிவுகளுக்கு அழைச்ச பாலேஸ்வரி அக்காவினுடைய வீட்டை கட்டினதும் அவர்தான். அந்த வீட்டு காணொலியிலையும் அவர் நான் காணொலி எடுத்திருந்தேன். அதற்கு பிறகு நிறைய பேர் அவரை அணுகி வீடு கட்டணும் என்று கேட்டிருந்தீங்களாம். உண்மையில ரொம்ப சந்தோஷம். இப்போ நாங்கள் அவருடைய இன்னொரு வீட்டையும் காட்ட போகிறோம். வாங்க அப்படியே அவரையும் வந்து சந்திக்க போகிறோம். வணக்கம் ராஜேந்திர அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷம்,
உண்மையிலேயே உங்களோட வீடு வந்து ரொம்ப அழகா இருக்குது.
நல்லா இருக்கு.
வெளி தோற்றத்தை நாங்கள் பார்த்தோம். சரி, நாங்கள் இப்போ வெளியில பார்த்து கொண்டு அப்படியே உள்ள கதைக்க போகிறோம். இதனுடைய விலைகள் எவ்வளவு, மேலதிக விவரங்கள் எவ்வளவு, சகலத்தையும் நாங்கள் அன்னையோட சேர்ந்து உள்ள வீட்டோட சேர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீட்டை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ராஜேந்திரம் அண்ணா, இந்த வீடு எவ்வளவு சுற்றளவில் வந்து நீங்கள் கட்டியிருக்கிறீங்க?
3840 சதுரடி.
3840 சதுர அடி.
சதுரடி.
இப்போ நாங்கள் வந்து கீழ்த்தளத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி மேல் தளம். குறிப்பாக இந்த வீட்டினுடைய பக்கப்பாடை பார்க்குறோம். மதிலுக்கும் வந்து வர்ண விளக்குகளும் போட்டு அழகாக செய்து கொடுத்துருக்குறீங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இப்போ வந்து நாங்கள் நிற்கிறது வீட்டுக்கு பின்னால். வீட்டுக்கு பின்னால் பாருங்க, வீட்டுக்கு பின்னால் வந்து வீட்டினுடைய அந்த பின் வடிவத்தை பார்க்குறோம். என்னென்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வாசல். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு கேட். இப்போ இன்னொரு கேட்டை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் நிற்கிறது வந்து கோண்டாவில் சந்தி பலாலி ரோட்டில். குறிப்பாக இந்த வீடு அங்கே தான் அமைந்திருக்குது. இந்த வீட்டினுடைய கேட்டை பாருங்க. இதெல்லாம் இந்த வீடு கட்டைக்குள்ளேயே அவர்கள் திட்டமிட்டு இந்த வடிவத்தை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். ஸோ இன்னும் நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கல.
ஃபுல் அவ்வளோ ஃபுல்லாக.
அப்படியே நாங்கள் உள்ளுக்க வந்துட்டோம்னு சொன்னால் இந்த வீட்டை சுற்றி இன்டர்லோக் கல் அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த கல் தான் இப்போ யாழ்ப்பாணத்தில் அதிகமான ஆட்கள் பதிச்சு கொண்டிருக்கணும். ஸோ இந்த கல்லை வந்து வீடு முழுவதுமாக பதிச்சிருக்கிறாரு ராஜேந்திரம் அண்ணா.
ஓம் ஓம்.
வாங்க. உண்மையிலேயே இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த வெளித்தோட்டங்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க. இப்போ உண்மையிலேயே இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்படியான வீடுகளை வந்து நீங்கள் எவ்வளவு காலமாக கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 87ஆம் ஆண்டுல இருந்து 87ஆம் ஆண்டுண்டா இன்றைக்கு கிட்டத்தட்ட 37 38 வருஷத்துக்கு மேலே செய்கிறேன்.
87ஆம் ஆண்டுல மேல் செய்து கொண்டிருக்கு.
87ஆம் ஆண்டு தான் இந்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணது.
ம் ம்
அன்றையிலேருந்து இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கேன். ஆனால் அந்த யாழ்ப்பாணத்தில் செய்கிறேன் 2004லேருந்து செய்கிறேன். யாழ்ப்பாணம் 2004. அதுக்கு கொழும்புல வேலை செஞ்சேன். நான் புத்தளம் செய்கிறேன்.
இப்பொழுது நாங்கள் வீட்டுக்கு முன்னாலேயும் வீட்டை சுற்றியும் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து போக போகிறோம். இப்போ இவர்களிடமே நீங்கள் முழு வேலையும் வந்து செய்யலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேட் எல்லாம் வந்து வீடு கட்டுறாக்களே இப்போதைக்கு செய்து கொடுக்கணும், அப்படித்தானே?
ஆமாம், ஃபுல்லாக
ரைட், வாங்க அப்படியே நாங்கள் இப்போ உள்ளே போவோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கெல்லாம் வந்து இந்த ஒட்டு வேலை, வர்ண வேலை, மேலே இருக்கிற பூட் வேலைகள், மாபிள் வேலை என்று சொல்லி சகல வேலை, பாத்ரூம் வேலை, இந்த பிளம்பிங் வேலை எல்லாமே நீங்கள் தானே?
எல்லாம் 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 ஃபுல்.
என்ன எல்லாம் சகலம்.
அவங்க இந்த காணி தான் தந்தது.
ம்
காணியில் மரங்கள் எல்லாம் இருந்து தென்னை மரங்களெல்லாம் வெட்டி போட்டு க்ளீன் பண்ணி போட்டு ஃபுல்லாக கட்டி அவங்களுக்கு ஒப்படைச்சிட்டோம்.
ம்
அதாவது துறப்ப கையில் கொடுத்த நாங்கள் குடிபூரலுக்கு அவங்க எங்களுக்கு காசு அனுப்பி கொண்டு வந்தவங்க.
ம் அவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்ல நம்பிக்கை என்ன?
நம்பிக்கை நம்பிக்கை. அவங்க ஒரு பிரச்சனை இல்லை, நான் காசை பற்றி ஒன்றும் இல்லை, அவங்க போட்டுக்கொண்டே இருப்பாங்க பேங்க்கில். இவ்வளோ வேணுமங்கள் இவ்வளோ வேணுமங்கள்ன்ட்டு பில்லை பார்த்து பார்த்து நான் சொல்லுவேன். காசு போடவான்னு கேட்குற நேரம் நான் இப்போ வேணாம்ன்றது. ஏன்னா எங்களோட பில்லை பார்த்து பார்த்து தான் எடுத்துக்கொண்டிருப்பேன்.
ம் உரிய முறையில் நம்பிக்கையாக கணக்கை காட்டி செய்வீங்க.
அப்படித்தான் நடக்கிறது ஒரு நம்பிக்கை.
இவரை பற்றி London குடும்பம் என்ன சொன்னதுன்னு சொல்லி ஒரு காணொலியில் நான் லிங்கை கீழே குறிப்பிடுறேன். அந்த நம்பிக்கையை நீங்கள் பாருங்க. என்னடா அவ இப்போ London உக்கு போயிட்டுனா இது இன்னொரு London குடும்பத்தின் ஒரு வீடு. SR construction செய்த இந்த வீட்டினுடைய பெயர் சண்முகராசா இல்லம். இந்த காணொளி முடிகிற நேரத்தில் இந்த வீடு இருக்கிற இந்த London குடும்பம் இல்லையா, அவங்க இப்போ போய் London இல் இறங்கிட்டாங்க. அவங்களுடைய அம்மா இருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த கண்டக்டரை பற்றி என்ன சொன்னாங்கன்னு பாருங்க. அதுவும் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கிறேன். ஏன்னா நம்பிக்கைன்றது முக்கியம். இப்போ நான் சொன்னால் சில பேர் நம்ப மாட்டீங்க, கண்டக்டர் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. அந்த அம்மம்மா இந்த வீடு கட்டினதை பற்றி, இந்த கண்டக்டர் பற்றியும் சொல்லிக்கிறாங்க. அவ்வளோ தூரம் நம்பிக்கையான ஆளாம். ஸோ அவங்க சொல்கிறதையும் நீங்கள் கேட்டுட்டு மக்களை இப்படியான வீடுகளை நீங்கள் காட்டுங்க. சரி, இப்போ நாங்கள் இந்த கேட்டை திறந்து, இந்த கதவை திறந்து உள்ளே போக போகிறோம். ராஜேந்திரமண்ணா, நீங்கள் கட்டின வீட்டை இருக்கா திறந்து எங்களோட மக்களுக்கு காட்டுங்க.
ஓ வா, உள்ளுக்கு வாங்க.
இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறோம். உண்மையிலேயே வேலைப்பாடுகள் அப்படி இருக்குது, நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே பாருங்க.
வாங்க.
இந்த வீட்டை பாருங்க, எப்படி செய்திருக்கிறாங்கன்னு பாருங்க. ரொம்ப அழகாக அப்படியே உள் ஒர்க், இன்டீரியர் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக வந்து கட்டி கொடுத்துருக்கிறாரு. இதை வந்து சொல்லுவாங்க ஜிப்சம் ஒர்க்குண்டு. இப்போ வந்து ராஜேந்திரமண்ணா உங்களோட லைட் ஒர்க்காக போட்டு காட்டுங்க.
Okay okay.
இந்த வீட்டுக்கு வந்து லைட் போட்டதுமே வந்து மேலே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கு. உங்க வாவ், அவ்வளோ தூரம் அழகாக வந்து எல்லாமே செய்திருக்கிறாரு. ராஜேந்திரமண்ணா சொல்லுங்க, இந்த ஹோல் நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு?
நீளம் 42 அடிக்கு 14 அடி அகலம்.
ம் ம் ம்
42க்கு 14.
ஓகே.
ஓ,
அதுபோல் இப்போ உங்களோட இப்போ ஒரு வீட்டுக்கு தேவை, நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு சொன்னால் இப்போ அவ என்னெல்லாம் உங்களோட வந்து உரையாடுவினோம்?
இப்போ வீடு கட்ட முதல் இந்த இதில் எத்தனை எவ்வளோ முடியும் என்ன மாதிரின்னு கேட்பாங்க.
ம்
அப்போ அவங்க எங்களுக்கு படங்கள் அனுப்புவாங்க. நெட்ல இருந்து சில படங்களை எடுத்து அனுப்புவாங்க.
ஓகே
அப்போ அனுப்புகிற நேரம் அவங்களோட படத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீட்டை தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே
அதில் இருந்து அடுத்த கட்டமாக நாங்கள் தான் பிளான் பண்ணுறது. ஒரு நெட்டில் சும்மா ஒரு வெளியால் ஒரு படத்தை தான் தருவாங்க.
ஓகே
நாங்கள் பிறகு டிரான்ஸ்மேனை பிடிச்சி, எங்கள் டிரான்ஸ்மேன் இருக்கிறார், அவரை பிடிச்சி படம் எடுக்கிறோம் நாங்கள்.
ஓகே
அப்படியே எடுத்து ஒரு 4-5 தரம் டிசைன் பண்ணுவோம்.
ஓகே
4-5 தரம் டிசைன் பண்ணி அவங்க காட்டி காட்டி கடைசி ஓகே என்னதுக்கு பிறகு தான் அதுக்கு பிறகு இந்த வீட்டுக்கு என்ன முடியும் எவ்வளோ முடியும்னு பிஓகே கொடுப்போம்.
ஓகே ஓகே
ஒரு பிஓகே அப்படியே கொடுப்போம். அப்போ எத்தனை ஸ்கொயர் ஃபீட் என்ன மாதிரி பெயிண்டிங் ப்ளம்பிங் எல்லா வேலைக்கும் கொடுத்ததுக்கு பிறகு அடுத்த கட்டமாக தான் அவங்க வந்து அதிலிருந்து கதைச்சி என்ன மாதிரின்னு சொல்லி ஓகேன்னு சொன்னால் அதுக்கு பிறகு ஒரு அக்ரிமெண்ட்டை செய்து அதில் இருந்து அந்த பிஓகி படி தான் வேலை செய்து கொண்டே வருவோம்.
ஓகே
அந்த பிஓகி படியே காசும் வேண்டிக் கொண்டே இருப்போம்.
ஓகே. நாங்கள் இப்போ வந்து ஹோலை வந்து பார்த்துட்டோம். தொடர்ச்சியாக உரையாடி கொண்டு அடுத்ததாக வீட்டுக்கு தேவையான கிச்சனை வந்து பார்க்க போகிறோம். ராஜேந்திரமண்ணா, கிச்சனை காட்டுங்க.
ஓ ஓகே, வாங்க.
இது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்மார்ட் கிச்சன், அழகாக வந்து செய்திருக்கணும்.
ஓ,
ஸோ சொல்லுங்கள், அந்த கிச்சனை பற்றி சொல்லுங்கள். இந்த கபர்ட் எல்லாம் செய்கிறதுக்கு வந்து உங்களை நீங்கள் தானே எல்லாம் செய்து கொடுத்தீங்களா, இல்லை வேறு யாக்கள் செய்தவையா?
இது வந்து இல்லை இல்லை, நாங்களே தான். இதில் வேறு ஒருத்தரும் இல்லை, முழு வேலையும் எங்களோட வேலை, எங்களோட டீம் இருக்குது.
ஓகே
ஃபென்ட்ரி கபட்டுக்கு வேறு, ப்ளம்பிங்குக்கு வேறு, எலக்ட்ரிஷியன் வேறுன்னு வேறு வேறு ஒரு டீம். முழு வேலையும் எங்களோட வேலை தான். ஒரு வேலையும் இதில் இல்லை. அவங்க அவங்க வீட்டை காசை தருவாங்க. பிளானை தந்ததுக்கு பிறகு நாங்கள் அதை செய்கிறதான். இது முழுக்க நாங்கள் தான் எல்லாம் செய்யணும்.
ஓகே.
அப்போ அவங்க டிசைன் பண்ணி காட்டணும்.
அப்போ நாங்கள் வந்து ஓகே
முதல் டிசைன் பண்ணி இதுதான் வரும், இதுதான் வீடு, இந்த மாதிரி தான் வரும், பென்ட்ரி கபட் இந்த மாதிரி தான் வரும், முதலெல்லாம் டிசைன் காட்டணும்.
ஓகே.
காட்டின பிறகு நாங்கள் அதுகளை அப்படியே செய்து கொண்டு வரதான்.
இப்போ இந்த வீடு வந்து குடிபூரல் முடிஞ்சு ஒரு மாதம் என்ன?
ஒரு மாதம்.
ஒரு மாதம் ஆயிடுச்சு மக்களே. இப்போ கொஞ்சம் பேர் இல்லை வாழ்ந்து கொண்டிருக்கணும். சரி, இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து பெரிய ரேக்கில் வந்து போக போகிறோம். அது முக்கியமான ஒரு தாயறை. இந்த மாவல் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. மாவல் எத்தனை சதுர அடி அண்ணா?
மாவல் வந்து 4 அடி நீட்டு 2 அடி அகலம், 4க்கு 2.
4க்கு பெரிய மாவல்.
பெரிய மாவல் இது. பெரிய மாவல்.
உண்மையிலேயே 7 மாசத்துல கட்டி கொடுத்ததான்னு கேட்டால் ஆச்சரியமா இருக்கு.
7 மாதம்.
7 மாதத்துல முடிச்சிட்டீங்க.
ஓ, அவங்க அவங்க எங்களுக்கு எப்போ குடிபோறோன்னு சொல்கிறாங்களோ அந்த டேட்டுக்கு நாங்கள் முதல்ல ரெடி பண்ணிடுவோம்.
ஓகே, ரெடி பண்ணிடுவீங்க.
உண்மையை தானே சொல்கிறாங்க. இப்போ 5ஆம் மாதம்ண்டா 5ஆம் மாதம்னு சொன்னாங்கன்னா நாங்கள் 5ஆம் மாதம் ரெடியாக வந்துடுவோம். அதான்
ஓகே, திறவுங்க. மொத்தம் இது வரைக்கும் எவ்வளவு வீடுகள் கட்டி கொடுத்துருப்பீங்க அன்னளவாக?
யாழ்ப்பாணத்துக்குள்ள ஒரு 26 25 வீட்டுக்கு மேலே கொடுத்துட்டேன். கூடன்னு சொல்லணும்.
ஓகே.
25 வீட்டுக்கு கூட 25லேருந்து ஒரு 30 வீடு, கடைகள், பில்டிங்கள்னு கட்டி கொடுக்கணும்.
ம் ம்
எத்தனை வீடுன்னு நான் சொல்லையில் அது எனக்கு தெரியும். நியாயமான வீடுகள்லாம் என் வயதுக்கு கிட்டத்தட்ட நான் 20 வயதில் நான் அங்கே 20 வயதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த வேலையை துவங்கினீங்க. ஓகே
அப்போ ஆரம்பம் சின்னதாக செய்ய துவங்கி துவங்கி புத்தளத்தில் செய்ய துவங்கி அப்புறம் அதுக்கப்புறம் கொழும்புல இருந்தான். 91லேருந்து கொழும்புலான்னு வேலை செஞ்சேன்.
ஓகே.
2004க்கு பிறகு யாழ்ப்பாணம் தான் செய்வேன். 2004லேருந்து யாழ்ப்பாணம் தான் ஃபுல்லாகவே செய்கிறேன்.
இப்போ மக்களே, நீங்கள் கீழ்த்தளம் பார்க்குறீங்க, மேல்தளம் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது மேல்தளம், அதோட அமைதியாகவும் இருக்குது. உண்மையிலேயே உங்களுக்கு இப்படியான வீடுகள் கட்ட வேண்டும், இதற்குரிய நம்பிக்கையான ஒரு ஆள் தேவைன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் எங்களோட ராஜேந்திர அண்ணாவை.
ஹலோ,
ஏன்னு சொன்னால் இவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளோ தூரம் அவர் வீடை வந்து அழகாக கட்டியிருக்கிறாரு. இவரில் எப்போ நம்பிக்கை வந்தேன்னு சொன்னால் அந்த பாலேஸ்வரி அக்கா சொன்ன பிறகுதான் அந்த நம்பிக்கையாக அவர் கட்டி கொடுத்துருக்காரு.
பால சரியா காமட வீடுங்களா ஹோண்டா பில் மற்ற வீடுன்னு சொன்னேன்
அந்த நீங்கள் திட்டமிட்டு திட்டமிட்டு மாற்றி மாற்றி பிளான் சொன்னாலும் அவர் அதுக்கேற்ற மாதிரி
சொன்னவரா அது இல்லை. அதுதான் நான் என்னண்டா, நாங்கள் முதல் பிளானை தந்தாலும் திரும்ப அவங்க வர வர வேறு வேறு பிளானுகள் மாறும்.
ம் ஓகே,
மாறாட்டியும் நாங்கள் தான் டிசைன் பண்ணி கொண்டு இருப்போம். இது வந்தால் வடிவாக இருக்கும், இதை போடுவோம் உண்டு. ஏன்னா அதை செய்து சரியான முழுமை அடைஞ்சால் தான் நாங்கள் இந்த இடத்துல நிற்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு வீடு கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை, சேர்த்து வச்ச காசு சரி
சாதாரண இல்லை. இல்லை அவங்க இல்லாட்டி இந்த வீட்டுக்குள்ள எங்களுக்கு வந்து நின்று இன்றைக்கு இதை செய்யலாம்.
செய்ய இயலாது.
அதை செய்யணுமா இருந்தால் அவங்களோட சந்தோஷமா இருக்கும்.
ஓ, அது ஒரு முக்கியமான கேள்வி.
இருக்கு.
ஏன்னு வீடு கட்டி குடிபெயர்வு முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிட்டுது, அவர் திருப்பி இந்த வீட்டுக்கு வராரு.
ம்
அதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏதாவது பிள்ளை செய்தால் வர முடியாது,
என்னண்டா வர இயலாது. அப்போ அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, நாங்கள் அவங்களோட அனுமதி இல்லாமல் செய்யலாது.
செய்யல கேட்டுட்டு தான்.
செய்யணுமா இருந்தால் கட்டாயம் நாங்கள் அவங்களுக்கு சந்தோஷமான முறையில் நாங்கள் செய்து கொடுத்துருக்கணும் அந்த வேலை.
யா யா சரி வாங்க, முதல்ல கீழ்த்தளம் எத்தனை ரூம்?
அதான் கீழ்த்தளத்தில் 3 ரூம், ஒரு ஹோல், டைனிங், கிச்சன், மற்றது 2 பாத்ரூம், மற்றது இந்த ஏரியா இருக்குது, வெளியால் வெராண்டா.
சரி, இப்போ நாங்கள் ரெண்டாவது அறையை வந்து பார்க்க போகிறோம். பெரிய அறையை வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். இந்த நான் சொன்ன London குடும்பம், அவன் புகைப்படம் வந்து இதுதான். அவன் அனுமதியோடு வந்து இதை நான் எடுக்கிறேன்.
அவையெல்லாம் வந்து இப்போ ஊருக்கு வந்து போயிட்டினம். இனிமேல் அவை வந்து குடும்பத்தோட வந்து தங்குவினம். கூட வந்து இந்த குடும்பத்தோட தங்குற ஆட்களுக்கு வந்து ஏற்ற மாதிரியான வீடுகளை நீங்கள் காட்டி கொடுக்குறீங்க.
வீடுகளை
ஏன்னா நிறைய அறைகள் அதுக்குள்ள வருது.
அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, நிறைய கனவு, தங்களுக்கு ஒரு வீடு வேணும்.
ம் ம் ம்
இப்போ வந்தால் தாங்க நிற்கணுமே, அவங்களோட வீட்டில் அவங்க வந்து நிற்கணுன்ற ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கும்.
ஓகே, லைட் ஒர்க்கா போட்டு காட்டுங்க பாப்போம். எல்லா லைட்டையும் போடுங்க. வாவ்.
எல்லாம் ஜிப்சம் ஒர்க் செஞ்சிருக்கு, எல்லா இடமும் முழு ரூமும் செய்திருக்கு எல்லாரும்.
ஓகே ஓகே. இவருடைய தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா மக்களை, இவர் இந்த ஹபர்ட்டு, இந்த கட்டில், இந்த வேலைப்பாடுகள் எல்லாமே இவரே செய்து கொடுப்பாரு.
ஓ எல்லாம் செய்து தருவோம், எல்லாம் முழு வேலையும் கம்ப்ளீட்.
எல்லாமே
அதாவது அவங்களுக்கு காட்டுற டிசைனுக்கு செய்து தருவோம்.
அதோட வந்து நம்பிக்கையா செய்து கொடுக்குறாரு. அதான் இப்போ நான் எல்லாரோடையும் வந்து காணொளி வந்து எடுக்கிறேல, உங்கள்ட்ட எடுக்க வந்தது காரணம் வந்து அந்த நம்பிக்கை.
இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க ஆக்கள், அடுக்க இயலாது நம்பிக்கை.
அதுதான் மக்களை நான் வந்தேன். நான் பாருங்க, நல்ல அழகான ஒரு கட்டில், பார்க்கவே அழகா இருக்கு. சரி வாங்க, அடுத்தது வந்து இது வந்து சமையல், அதாவது கிச்சன் பார்த்துட்டோம். இதில் வந்து சாப்பிட்ற ஒரு சின்ன ஒரு ஹோலை வந்து டிசைன் பண்ணியிருக்கணும்.
சின்ன
அதுவும் ஒரு குட்டி ஹோல். அதுலேயும் வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு சிங்க் கொண்டு வச்சிருக்கணும். ஸோ இதில் ஒரு குட்டி சிங்க் கொண்டு இருக்குது, பார்க்க சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து இயங்கு நிலையில தான் இருக்குது. சரி, அடுத்தது வந்து வீட்டுக்கு தேவையான முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால் சொல்லுவாங்களே வாஷ்ரூமை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம்.
பாத்ரூம், போஸ் ரூம் வாங்க பார்ப்போம்.
இந்த வாஷ்ரூமுக்கும் மேல் மாடியில் இருக்கிற வாஷ்ரூமுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. இதை பாருங்க, அப்படியே உங்களுக்கு மெது மெதுவாக காட்டுறேன். இதில் வந்து ஒரு குட்டியாக ஒரு கண்ணாடி ஒன்று வச்சிருக்கணும். அதோட வந்து சின்ன ஒரு பாத்ரூம் வண்டி இருக்குது.
இதில் ஒரு சின்ன பாத்ரூம் ஒன்று,
ஓகே, அடுத்தது இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஷ்ரூம் வந்து செய்து கொடுத்துருக்கிறாரு. எல்லாமே வந்து நீட்டாக க்ளீனாக அழகாக பண்ணியிருக்கிறாரு. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து மேல் மாடி வந்து பார்க்க போகிறோம். மேல் மாடி வந்து பார்க்கும் முதல் இதில் வந்து இப்போ இந்த வீட்டினுடைய நாங்கள் எத்தனை ஆதார, மூன்றாவது அறை எல்லாமே.
மூன்றாவது அறை.
இப்போ இது எத்தனை அடி அண்ணா?
இது வந்து 14க்கு 12.
14க்கு வந்து 12 அடி
இது சாதாரண ரூம் உண்டு, சாதாரண பெட்ரூம்.
சார். அப்படியே லைட் ஒருக்கா போட்டு காட்டுங்க பாப்போம்.
Okay okay
ready? Okay. வீட்டுக்கு தேவையான வயரிங்ல இருந்து சகல விஷயம் புல்லு நடுற வரைக்கும் அவர் செய்துட்டு இருக்காரு.
கம்ப்ளீட். சொல்லுங்க. அதான் சொல்லுங்க, ஆரம்பத்தில் காணியை தந்தவங்க வீட்டை கொடுத்துருக்குறோம்.
ஓகே, அவை அதை கொடுத்ததுமே இப்போ என்னத்தையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லினோம், அதை பார்த்துட்டு என்ன சொல்லினோம் உங்களுக்கு?
வீடா இன்று வரைக்கும் நான் என்னத்தை சொல்கிறேன்னா, இன்று வரைக்கும் என்னோட சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஓ, இப்போ நீங்கள் எல்லாம் ஒப்படைச்சிட்டீங்க.
உள்ளுக்கு கூப்பிட்டு இன்றைக்கு நீங்கள் வீடியோ எடுக்க வாரீங்கண்டா, நான் எங்கே எப்படி செய்து கொடுத்துருக்கிறது உங்களுக்கு தெரியும் தானே, இல்லாட்டி இந்த வீட்டுக்குள்ள வர விடுவாங்களா?
ஓ ஓமோ ஓமோ, அது சரி.
நாங்கள் அதுதான் முதல் முக்கியம். மற்ற டிசைன் பண்ணக்குள்ளேயும் சில விஷயங்கள் அவங்கள தாண்டி நாங்கள் வடிவாக செய்து கொடுக்கணும்.
ம்
எங்களோட வீடு மாதிரி ரசித்து செய்து கொடுத்தால்தான் அந்த வீடு முழுமையாக இருக்கும்.
ஓ ஓமோ
அப்போ தான் அந்த இடத்துக்கு நாங்களும் வரலாம்.
ஓமோ.
ஓகே, இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் இரண்டாவது மாடி, இரண்டாவது, அதாவது முதலாவது ஃப்ளோர் மாறி சொல்லிட்டேன், முதலாவது ஃப்ளோர் சொல்லிட்டேன்.
ஓ, இதெல்லாம்
முதலாவது ஃப்ளோர் என்னடா எனக்கு பார்க்கவே எல்லாம் வார்த்தைகள் வரமாட்டேன்றது. என்ன உங்களோட வீடு நான் கூட பார்க்குறேன், நான் சிம்பிளாக அழகாக இருக்கும்.
ஆ
இந்த நிறைய அலங்காரங்களை போடாமல், நிறைய டிசைனை குவிக்காம சிம்பிளாக அழகாக செய்திருக்கிறார்.
போடாம சிம்பிளாக இருக்கணும்.
இங்கே பாருங்க இங்கே.
ஏன்னா நிறைய போட்டால் டஸ்ட் தான் வரும். அப்போ சிம்பிளாக இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு அது நல்லாவும் இருக்கணும் எந்த காலத்துலேயும்.
ஓகே, இப்போ நாங்கள் நிற்கிற முதலாவது ஃப்ளோரில் எத்தனை ரூம் என்ன இருக்குது?
இதுலேயும் 3 ரூம் இருக்குது. 3 பெட்ரூம்,
3 ரூம். அதோட சேர்ந்து ஒரு ஓப்பன் வராண்டா ஒன்று இருக்குது.
முன்னுக்கு ஒரு ஓப்பன் வெராண்டா.
அதை நாங்கள் பார்த்துட்டு அப்புறம் ரூமை போய் பார்ப்போம். ஸோ பாருங்க மக்களே, இது ஒரு புறாந்தை உண்டு, பார்க்கவே நல்லா இருக்குது. இதில் இருந்து ஒரு கொஞ்சம் குடும்பம் இருந்து ரிலாக்ஸாக கதைக்கலாம். என்னென்ன இந்த வராண்டாவில் இருந்து வடிவ இருந்து நீட்டாக இருந்து
இது பின்னேரத்தில் இருக்கலாம், வடிவா நல்லா இருக்கலாம். இது இப்படி இந்த ஏரியா அப்படி ஓப்பன் எடுத்தாங்க. முழுக்களும் வீடு எடுத்தாலும் வெளியால் இருக்கலாம், தானே காற்று இருக்காது.
யா.
அந்த நேரம் முள்ளுக்கு இருக்கணும்.
அதே மாதிரி இந்த ஜன்னல், இந்த கதவெல்லாம் எந்த மரத்தால் செய்திருக்கிறீங்க?
தேக்கு முழுக்களும் தேக்கு தான்.
தேக்கு. முழுத்தலும் தேக்கு.
சாமி அறையை தவிர மற்றது அவ்வளவுமே தேக்கு தான்.
சாமியாரை நாங்கள் வேம்பிலான செய்கிறது.
வேம்பு, சாமி அறை வேம்பு, மற்றது அவ்வளவும் தேக்கு தான்.
சரி, ஓகே.
இதில் ஒரு பெட்ரூம் இருக்குது.
இதில் ஒரு பெட்ரூம் இருக்குது. குறிப்பாக இந்த வீடு டிசைனை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் வந்து ஓடும், பின்னால் வந்து ஓடு, பின்பக்கம் ஓடு.
ஓ, பின்பக்கம்
ஒண்டை முக்கா பரப்புக்குள்ளே கட்டப்பட்ட வீட்டை வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
வா
நான் சொல்லிக்கல லைட்டை போடுங்க. ரைட், எங்கே போடுமா? வா.
ரைட்.
ஓகே, இப்போ மேலே வந்து மொட்டை மாடி இல்லாததால் நீங்கள் வந்து இது என்ன வேலைப்பாடுன்னு சொல்கிறது?
பெனல் வேறு
இப்போ எல்லாருமே இந்த பெனல் ஒர்க் தான் செய்யணும்.
பெனல் தான்
என்ன சொன்னால் மரங்களை வந்து செய்துட்டு அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக கிடக்கு.
மெயின்டைன் பண்ணுறது. இது பழுதாகாது, அப்படியே நைஸாக துடைச்சி விடலாம்.
ஆமாம், ஓகே. ஏன்னா பிடிச்சது இந்த ஸ்கேட்டன்சியில் அதுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கேன்.
டைல்ஸுகள் எல்லாம், இந்த டைல்ஸுகள் எல்லாம் அவங்க தான் டிசைன் பண்ண, அவங்களோட மகள் வெளியிலேருந்து நாங்கள் இங்கே அனுப்ப அனுப்ப இதெல்லாம் அவங்க தான் செலக்ட் பண்ணி தந்தாங்க.
செலக்ட் பண்ணி தந்தது உங்களுக்கு.
நாங்கள் அனுப்புகிறோம், அம்மா மகள் அவங்க தான் அங்கேருந்து அவங்களோட குடும்பம் தான் அது.
ஓகே,
இதெல்லாம் செலக்ட் பண்ணி தந்ததுகள். இந்த கர்டின், இந்த டைல்ஸுகள் எல்லாம்
எல்லாமே தானே என்ன?
எல்லாம் அவங்க தான் செலக்ட் பண்ணி தராங்க. என்னடா நாங்கள் வீட்டை கட்டினத்துக்கு முக்கியமான அந்த கலர்கள் இதெல்லாம் சூஸ் பண்ணுறதுலாம் அவங்க தான்.
ஓகே, ஒரு சிம்பிளான ஒரு சோ லேம்பும் கொடுத்துருக்குறீங்க. சரி, அப்படியே நாங்கள் வந்து இங்கே ஒரு கிச்சன் ஒன்று இருக்கு. என்ன?
கிச்சன் இல்லை, கிச்சன் இல்லை, அதுவும் ஒரு பெட்ரூம் தான்.
அது அது இது ஒரு பெட்ரூம்.
பெட்ரூம்
ஓகே, ஆனால் நான் கிச்சனாகவும் பாவிக்கலாம்.
பாவிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு தேவைப்படாது தானே.
ஓகே,
ஏன்னா அவங்க கீழேயும் மேலேயும் சேர்ந்து எல்லாம் ஒரே வீடு தான்.
இப்போ குறிப்பாக இந்த மேன்மாடி இந்த சுற்றளவு எவ்வளவு வருது உங்களுக்கு தெரியுமா?
1600 சொச்சு சதுரடி வரும் மேலே மட்டும்.
மேலே மட்டுமே என்ன?
மேலே மட்டும்.
ஓகே, மேலே பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு எல்லாமே பார்த்து பார்த்து செய்து கொடுத்துருக்கிறாரு. நீட்டாக அழகாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து
இன்னொரு பெட்ரூம்
இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூம் வந்து இங்கால நேரம் முன்னுக்கு வந்து அவர் செய்து கொடுத்துருக்கிறாரு.
இந்த இருக்கு. ஓ வாங்க.
நீங்களும் அந்த சம்பிரதாயங்கள் படி தான் செய்கிறீங்களா என்ன?
ஓ ஓ என்ன வரக்கூடாது, இந்த கதவுக்கு நேராக இது வரக்கூடாது, அது
ஏன்னா வந்து இந்த கதவுக்கு நேராக இன்னொரு கதவு வந்து இருக்கக்கூடாது, நேராக வரக்கூடாது. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையும் நீங்கள் இவரிட வைக்கலாம்.
இல்லைண்டா நேராக வராது தானே, கூடாது.
கண்டிப்பாக அனைத்து மதத்தினவரும் இவரோட தொடர்பு கொள்ளுங்க.
ஏன்னா வாஸ்துபடி செய்யணுமே, அதையும் பார்க்கணும்.
சரி, வாஸ்துபடி செய்யணும் என்ன? ஓகே, எல்லா லைட்டையும் போடுங்க. குறிப்பாக இது வந்து அந்த London குடும்பத்தினர் தங்களுடைய மகளுக்காண்டி இந்த ரூமை வந்து தயார்படுத்திருக்கணும். ஸோ அப்போ உள்ளுக வந்து நான் வாஷ்ரூம் வந்து காட்ட போகிறேன்.
இது வந்து 16 அடிக்கு 12 அடி அகலம், 12 அடி அகலம், 16 அடி நீளம்.
ம் ஆ ஆ ஓகே, 16 அடி நீளம் என்ன?
ஓ பெரிய பெட்ரூம்கள்,
ஓகே, நல்லா இருக்கு ஐயா, நல்ல வேலைப்பாடு.
பெரிய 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 பெட்ரூம்.
அந்த சிவரண்ட பூச்சுக்கள் நீங்கள் பெயிண்ட் அடித்தது எல்லாம் வந்து நீட்டாக இருக்குங்க,
ஓ இது
ஒன்றும் வேற இல்லை.
வராது இல்லை படி வசதி.
ஓகே
இது ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று இந்த ரூமுக்கு.
ஓகே மகளே, இந்த அட்டாச் பாத்ரூம் வந்து நிறைய பேர் செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்க. அதை நான் எப்படின்னு சொல்லி கீழே அடுத்த இன்னொரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது இதே மாதிரி, அதை காட்டிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லோருமே வந்து இதுதான் வந்து செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஏன்னு சொன்னால் இந்த குளிக்கைகளை வந்து இங்கால வந்து தண்ணி வந்து தெறிக்கக்கூடாது, அடுத்தது வந்து கல்சியம் வந்து படியக்கூடாது என்றதுக்காண்டி இதை வந்து செய்து கொண்டிருக்கணும்.
குளோரின் இந்த கல்சியம்
இப்போ என்னென்னா நான் வந்து இன்னொரு வாஷ்ரூமை வந்து இதை காட்டுறேன் உங்களுக்கு, அதை பார்த்துட்டு இந்த விலைகள் எவ்வளவு என்று சொல்லி கதைக்கலாம். ஏன் சொல்லுங்க பாப்போம், அதை பார்த்துட்டு கதைப்போம்.
இதுலேயும் இருக்கு.
இப்போ என்னண்டா பாருங்கோ, இப்போ நாங்கள் அப்படியே உள்ளுக்கு வந்து போகிறோம். போயிட்டு நேரடியாக வந்து வாஷ்ரூம் வந்து போக போகிறோம். ஓகே, என்ன சொன்னால் நான் திருப்பி திருப்பி காட்டுறதுக்கு காரணம் வந்து எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்து விட மாட்டேனோம். அந்த ஒரு நாள் தான் வந்து நாங்கள் அழகாக எல்லாத்தையும் வந்து எடுக்கலாம். அப்போ ஒரு பிழையும் விடக்கூடாதுன்றதுக்காண்டி நான் வெளியிலேருந்து அப்படியே நேரம் உள்ள வாரேன்.
வா
சரி, இப்போ எனக்கு சொல்லுங்க, இந்த வாஷ்ரூம் வந்து செய்கிறதுக்கு வந்து எவ்வளவு முடியும்? அதாவது இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இது. ஓகே
வாஷ்ரூம் இல்லத்தை நாங்கள் ஃபுல்லாக டோட்டலாகவே அப்படியே தானே செய்கிறோம் நாங்கள்.
ஓகே
அப்போ இதில் இந்த கியூபிக்கல் வந்து வேறிய எக்ஸ்ட்ரா போட்டுருந்தாங்க. என்னென்னா இப்போ இது வந்து இங்கே வந்து கல்சியம், இப்போ கல்சிய தண்ணி இந்த பாத்ரூம் முழுக்க பழுதாக போயிடும் டைல்ஸுகள்.
ம் ஓகே
அதுக்காகவே தான் இந்த கியூபிக்கலை கூடுதலாக நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
ம்
அப்போ இதுக்குள்ள இருந்து அவங்க குளிக்கிட்டாங்கன்னா அந்த தண்ணி இதை விட்டு வெளியே வராது.
ம்
மற்ற இந்த ஏரியா வந்து நனையாது.
ஓகே
உள்ளுக்குள்ள வார நேரம் கொஞ்சம் ஒரு பாத்ரூம்னு நினைச்சு வராமல் ரூம் மாதிரியே வரலாம், என்றது ஈரம் இருக்காது.
ஓகே ஓகே எல்லாம் விலை கூடின கொமெண்ட் தான் போட்டிருக்கீங்க.
அதுக்காக இல்லை குமாட்டுகள் இல்லை, எல்லாம் சாமான்கள் எல்லாம் நல்ல சாமான்கள். என்னடா பிராண்டட் சாமான்கள் தான் எல்லாம் போட்டுருக்கு.
ஓகே, அப்படியே ஒரு திறந்து காட்டுங்க, இது கொஞ்சம் வடிவா இருக்கு.
ஓகே பாருங்க, எல்லாம் பிராண்டட் தான் போடுறோம் நாங்கள். என்னண்டா அவங்க காசு தராங்க, அப்போ நாங்கள் அதுக்கு செய்து கொடுக்க தான் போடும்.
ம்
மற்றபடி அதில் நாங்கள் லோ பட்ஜெட் பார்க்க இயலாது.
கண்டிப்பாக. ஓகே, இப்படியான வீடுகள் நீங்கள் கட்ட வேண்டும், உங்கள்ட்ட ஒரு காணி இருக்குது, நம்பிக்கையான ஒரு ஆளை தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களோட ராஜேந்திர அண்ணன் இருக்கிறாரு. ராஜேந்திர அண்ணன், உங்களோட டெலிஃபோன் நம்பர் இருக்கா சொல்லி விடுங்க.
077 43 83 906.
906. உங்களோட இருப்பிடம் எங்கே இருக்கிறீங்க?
கோண்டாவில் பக்கத்துலேயே தான்.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் இருக்கிறாரு. நீங்கள் அவரை வந்து நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளலாம், விசாரிக்கலாம்.
இதுகளெல்லாம் என்னென்னா எங்களோட முதல் பிளான்களில் இல்லை.
ம்
இப்போ நாங்களாகவே இதுகளை திரும்ப சில உயர்த்தி ஒரு வீட்டை வடிவாக காட்டுறதுக்காக வேறு விதமான முறையில் டிசைன் பண்ணி அதுக்கு பிறகு இதுகளை செய்தாங்க. இல்லைன்னா அதோட சந்த பிளானோட போயிடும். நாங்களே டிசைன் பண்ணி செய்யணும். அவங்க வீட்டுக்காரங்க விரும்புகிற மாதிரி செய்து கொடுக்கணும்.
ம் ம்
ஆனால் வீட்டுக்காரங்களும் நல்ல மன சந்தோஷமான நல்ல மனசு கரைச்சலையில் எங்களுக்கு ஒரு கரைச்சல் இல்லாத முறையில் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ம் ஓகே.
அப்போ அதே மாதிரி அவங்க அதே மாதிரி செய்தவங்க எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா.
ஓகே.
நான் செய்த வீடு எந்த வீடும் குறையும் இல்லை, எந்த ஆக்களும் குறையும் இல்லை.
நீங்கள் வந்து இவரை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. டெலிஃபோன் நம்பரை நான் அப்படியே கீழே அழகாக வந்து போட்டு விடுறேன்.
இந்த இருக்கிறாங்க வீட்டுக்காரங்க.
ஓகே, இதான் வீட்டுக்காரங்க.
வீட்டுக்காரங்க.
நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. ஏதாவது கண்டா நீங்கள் வெளியே கேட்கலாம் டிரெக்டாக, இவர் கட்டுறாரா இல்லையா, இவர் சொல்றது உண்மையா பொய்யாண்டுலாம் நீங்கள் கேட்கலாம்.
இது மகள், பிள்ளைகள், அண்ணன், சகோதரங்கள், வீட்டுக்காரங்க.
ஓகே ஓகே.
இது அம்மா, அப்பா இந்த இருக்கிறாங்க.
ம்
இதில் இருக்கிறாங்க.
இவங்க குடும்பம் என்ன?
அவங்களோட அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், பிள்ளைகள், பேர பிள்ளைகள்
ஓகே, எல்லாருமே இதில் இருக்கிறாங்க.
இருக்காங்க. அந்த இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த வீட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
ஆ, அழகான ஒரு ஒரு குடும்பத்தினுடைய ஒரு வீட்டை பார்த்தோம். எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் அவையோட வந்து கதைக்கலாம போயிட்டுது.
துறப்பை தந்திருக்கிறாங்க, போய் எடுக்க சொல்லி வீட்டு வேலையெல்லாம்.
ஓ, வீடியோவை எடுங்க அப்படின்னு சொல்லி திறப்ப கொடுத்தாச்சு. நான் அவ்வளோ தூரம் நமக்கு இருங்கோ, நல்ல ஒரு வீட்டை கட்டிருக்கீங்க, நீங்கள் முதல்ல அந்த வீட்டில் இருங்க வடிவா. ஓகே மக்களே, இந்த வீட்டினுடைய அந்த London குடும்பத்தினுடைய மகளினுடைய தாயார் இருக்கிறாங்க.
என்னண்டா?
இப்போ அம்மம்மா வணக்கம், உங்களுடைய பேர்?
வணக்கம், என்னுடைய பேர் சண்முகராஜா யோகேஸ்வரி அம்மா.
ஓகே, இந்த வீடு கட்டப்பட்டதை பற்றி சொல்லுங்கம்மா. ஒரு வெறுங்காணியா இருந்து இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு மாளிகையா வந்து உருவாகி இருக்கு.
ஓ
உண்மையிலேயே ஒரு நிறைய ஒரு உழைப்பை வந்து London ல இருந்து அவ யாழ்ப்பாணத்துல இந்த கோண்டாவில் பகுதிகளை போட்டு இப்படி வீட்டை உருவாக்கி இருக்கணும். ஸோ நீங்க கட்டின ஆரம்பத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இதை பார்த்துருக்கிறீங்க. கண்ட்ராக்டரையும் அந்த அந்த என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கையும் ஒன்று வேற ஒன்று என்ன.
ஓ
ஸோ மக்களுக்கு அதை பற்றி ஒரு தெளிவு ஒன்று சொல்லி விடுங்கம்மா.
ஓ நான் இங்கே ஹோண்டாவில் வசித்து வருகிறேன். என்னுடைய மகள், மூத்த மகள் London ல இருக்கிறா. அவ கஷ்டப்பட்டு உழைச்சி அனுப்பினதை இந்த இதுக்கு இந்த வேலை செய்வதற்குரிய இதுகள் அவருக்கு நாங்கள் இந்த வீட்டை பேரம் கொடுத்து காணிங்க.
ம் ஓகே
இதுக்குரிய ஆவணங்கள் எல்லாம் அவரே பொறுப்பாக எடுத்து இது இந்த மாதிரி அமைக்கணுமன்றத மகளின் விருப்பப்படியும் அவற்றை ஆலோசனையின்படியும் இதை வடிவாகவும் எங்களுக்கு திருப்திகரமாகவும் நல்ல முறையில்
ஓகே. ம்
இந்த தம்பி
ராஜேந்திரன்.
ராஜேந்திரம் எங்களுக்கு வெலுகதியில் ஒரு 6-7 மாதத்துக்குள்ளே அவ வந்து குடிபூடுற அளவுக்கு எங்களுக்கு சிக்கனமாகவும் சீக்கிரமாகவும் சிக்கனமாகவும் வடிவாகவும் எங்களுக்கு நிறைவாகவும் எங்களோட மனங்கள் நிறைந்த இதோட எங்களோட கையில் மகள கையில் துறப்பு ஒப்படைச்சி மகள் வந்து குடிபுகுந்து அவள் London போய் இறங்கிட்டான்.
ம்
இப்போ தற்சமயம் நான் இந்த வீட்டை பார்வையிட்டு கொண்டு இருக்கிறேன். அவர் எங்களுக்கு ஒரு நேர்மையான மகன் மாதிரி இந்த வீட்டை எங்களுக்கு அமைச்சு வடிவான முறையில் தந்திருக்கிறார். நிச்சயமாக அவர் இதில் தன்னுடைய உழைப்பை சரியான பங்களித்து நாங்களும் வர்றதில்லை, இதுக்கு வந்து பார்வையிட எங்களால் முடியாது.
ம்
அந்த அளவில் அவர் எங்களை இதை வடிவான முறையில் அமைச்சு எங்களுக்கு மன திருப்தியோட எங்களை கையளிச்சார்.
உண்மையிலே நன்றி அந்த ராஜேந்திரம் அவருக்கு நன்றி. என்ன ஸோ இப்போ அவர் தான் மக்களை நாங்கள் நேர்காணல் எடுத்து நாங்கள் இப்போ அவரை பற்றி தான் அம்மா சொல்லிடுறாங்க.
நன்றி நன்றி. அவருக்கும் அவன் குடும்பத்துக்கும் நன்றி.
அதாவது அந்த கண்ட்ராக்டரை பற்றி இந்த அம்மா சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ அவ்வளோ தூரம் அவர் நம்பிக்கையான ஆள். ஏன்னா நான் இதே விஷயத்தை தான் London ஃபேமிலியும் சொன்னாங்க. உண்மையிலே திருப்தி தான் என்னம்மா?
ஓ, முழுக்க மனசார மனமாக என்னுடைய மகள் குடும்பம் சகல பேரும் அவருக்கு மகள் சொன்னா, அம்மா நல்ல முறையில் அவர்கள் நீங்கள் அறிமுகப்படுத்தி எங்களுக்கு இதை நாங்களே நின்று செய்த அளவுக்கு அவர் இன்னும் வடிவாக இதை முன்னேற்றி எங்களுக்கு ஒப்படைச்சிருக்கிறார்.
ம் அவ என்ன சொன்னவ? உங்களோட மகள் என்ன சொன்னாங்க வீட்டை பார்த்துட்டு? ம் ம்
செலவுகளும் சிக்கனமாக திருப்திப்படுத்தி எங்கள்கிட்ட கையளித்ததுக்கு அவருக்கு தங்களோட பிள்ளைகள் நாங்கள் எல்லோருமே கடமைப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லுங்கொண்டு மகள் என்கிட்ட சொல்லியிருக்கிறார்.
சிக்கனமா. ம் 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 ஓகே, ஒரு நம்பிக்கையான ஆளிட கொடுத்தபடியால் நல்ல ஒரு வீடு ஒன்று உருவாகி இருக்குது, அமைச்சிருக்கு.
நல்ல ஒரு வீடு அமைச்சிருக்கிறேன்.
இதே மாதிரி மக்களே நீங்களும் உங்களுக்கு
நீங்களும் உங்களுக்கு நம்பிக்கையாக அவர்கிட்ட எந்த அளவு மன திருப்தியோடையும் நீங்கள் அவர்கிட்ட இதையும் ஒப்படைக்கலாம்.
நன்றி அம்மா. நல்ல விஷயம்.
நன்றி, வணக்கம்.
இப்போ நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டாங்க, வீடு கட்டின ஆட்கள் சொன்னா தான் நம்புவாங்க.
ஹாய், வணக்கம். நான் எஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன். இவங்கட தான் இந்த வீடு. அம்மா இவங்களோட மகளோட வீடு தான் கட்டினது. கட்டி கொடுத்துருக்குறோம், வடிவாக சந்தோஷமாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவங்களும் எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லிருக்காங்க. நல்ல வடிவாக சந்தோஷப்படுத்தி எங்களை சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடு நாங்கள் சந்தோஷமாக கொடுத்தோம்னு சொல்லி எங்களை சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லணும், இந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். இவ அம்மா வந்து என்னை அங்கேருந்து தான் கூப்பிடுவாள். என்னென்னா அப்படி பழகிட்டு பக்கத்தில் வீடு. ஆனால் வீடு கட்ட வந்தாலும் இன்றைக்கு நாங்கள் அவங்களோட குடும்பம் மாதிரி எங்கள் நாங்களும் அவங்களும் பக்கத்தில் தான் இருக்கிறோம். அவருக்கு தெரியும், நல்லா தெரியும். ஆனால் அந்த நம்பிக்கையை நானும் செய்து கொடுத்தேன்னு சொன்னதுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி அந்த குடும்பத்துக்கு. கட்டாயம் நாங்கள் சொல்லணும். என்னென்னா அவங்க அந்த சொல்கிற வார்த்தை தான் எங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்துது, என்ன நாங்கள் சரியாக செய்திருக்கிறோம்ன்றதை. அதனால் நான் நன்றி சொல்கிறேன் அம்மாவுக்கு, அவங்களோட குடும்பத்துக்கும் சொல்கிறேன். Thanks.
நன்றி.
இப்போ கடைசி கேள்வி, இந்த London குடும்பத்தினுடைய வாங்க, இந்த London குடும்பத்தினுடைய இந்த வீடு எத்தனை கோடி கட்டி முடிக்க தேவைப்பட்டது சொல்ல முடியுமா என்றால், ஆமாம் ஆமாம், ஏன்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
ஓ அப்படின்ட்டு அது இப்போ நான்
என்னென்னு சொன்னால் அதை நீங்கள் நேரடியாகவே தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கேளுங்க.
வீட்டுக்காரங்க தொடர்புடுங்க
இது இந்த இதுக்கு எவ்வளவு, இதுக்கு எவ்வளவு முடிஞ்சது அப்படின்னு சொல்லி.
சில விஷயம்.
என்ன சொன்னால் இங்கே வந்து அந்த எண்ணிக்கைகள் மாறிக்கொண்டிருக்குது.
ஓ நீங்கள் மாறிக்கணும். நீங்கள் ஃபோன்
பொருளாதார ரீதியாக வந்து அந்த சொல்றது ஒரு ஒரு பொருளும் விலை ஏறுது குறையுது.
சொல் குறை.
அதனால் அவர் ரேட் சொன்னால் அங்கே பிரச்சனை ஆகுது. அதனால வந்து நீங்கள் நேரடியாக வந்து கேட்கலாம்.
மணல் எல்லாம் இப்போ 1,00,000 ரூபா ஒரு டிப்பர்.
ம்
அந்த 37,000த்துல இருந்து இப்போ 1 லட்சத்துக்கு வந்துட்டு. ஆனால் அது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எக்ரிமெண்ட் போட்டது தான், அதில் இருந்து ஒரு மாற்றமும் இல்லை. அதே ரேட்டுக்கு செய்து தருவோம்.
ரைட். அதுதான் முக்கியமான ஒரு அடுத்த கேள்வியாக கேட்டிருந்தேன்.
அதுதான் ஏன்னா எக்ரிமெண்ட் நாங்கள் எழுதுனமோ எத்தனை மாதம், 7 மாதம். இது வந்து 7 மாதம். 7 மாதத்தில் கேட்டவங்க 7 மாதம் எக்ரிமெண்ட் போடுறாங்க, 7 மாதத்தையே கொடுத்துறாங்க. ஆனால் எந்த விதமான ஒரு கூடுதலாக குறையவா எதுவும் கதைக்க இயலாது. எந்த எக்ரிமெண்ட் அதுதான், அது கூடுமென்ற வார்த்தை இல்லை. அதனால் அதே ரேட்டுக்கு செய்து தருவோம். ஆனால் உங்களுக்கு பிஓக்கு தருவோம். அதாவது எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன வேலை கிடக்குது, எத்தனை square feet plug work, rubble work, குளம் அப்படின்னு சகல டீட்டெயில்ஸும் வரும். அப்போ உங்களுக்கு அது ஒரு நீங்கள் ஒரு டெக்னிக்கல் ஆஃபீஸரில் கொடுத்து பார்க்கலாம், நாங்கள் என்ன மாதிரி செய்கிறோம் சரியான்றதை பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷம். இப்படி வந்து நீங்களும் வீடு வந்து கட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னால் அண்ணாவை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசி இலக்கம் உடைய முற்றுமுழுதாக கீழே போட்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக வேற்ற வீடுகளையும் வந்து நாங்கள் இனிமேல் என்னுடைய காணொலியில் நீங்கள் எதிர்காலத்தில் பார்க்கலாம்.
பாருங்க.
எல்லாம் சொல்லிட்டீங்களா?
ஓகே ஓகே, என்னடா ஒரு பிரச்சனையும் இல்லைடா. இந்த வீட்டுக்காரங்க வீட்டு துறப்பை தந்துருக்குறாங்க, நீங்கள் போய் எடுங்கன்னு சொல்கிறேன்டா, நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியதான். நிற்கிறாங்க ஆக்கள் அங்கே பக்கத்தில் இருக்கிறாங்க.
அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்று மூலமான வீடு. நன்றி உறவுகளே.
Okay, bye.
நன்றி அண்ணா. நல்ல மாதிரி வீடுகளை கட்டி கொடுங்க.
Okay
எல்லாரும் தொடர்பு கொள்ளுவாங்க. நம்பிக்கையாக கட்டி கொடுங்க.
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.